Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் லிவர் கோழி ஈரல் தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போது ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஹீட்லேயே கசகசா நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போது அது ஒரு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போது வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அனாசிப்பூ, அது பொரிஞ்சதும் சிக்கன் லிவரை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொறுமையாக கலந்து விடுங்க. இப்போ இந்த டைமில் தண்ணி எதுவும் விட வேணாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த லிவருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது இப்படியே வெந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் 2 தக்காளி, 2 வெங்காயம், அது கூட நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனில் நம்ம அந்த லிவரில் தண்ணி எதுவுமே விடல, ஆனாலும் அது நல்லா வதங்கி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்களா மிளகு, சீரகம், தக்காளி, வெங்காயம், அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாலாம் சிக்கன் லிவர் கூட சேர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் இதே மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் பொடியை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்கன் லிவர் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. இட்லி, சப்பாத்தி, தோசை எது கூட வேணாலும் இது சர்வ் பண்ணலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் என்னங்க, டேஸ்டியான சிக்கன் லிவர் ரெடி. இப்போது செஞ்சிட்ருக்க 2 பரோட்டா கூட இந்த சிக்கன் லிவரை வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். பரோட்டா வீட்லேயே பண்ணது, அதோட ரெசிபி இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.